நாம் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் திடீரென்று இறக்கக்கூடிய நிர்பந்தம் எதனால் ஏற்படுகிறது? இதற்கு காரணமான கிரகம் என்ன? அப்போ அந்த ராகு பகவான் நம்ம வீட்டினுடைய மனையில எந்த திசையில் ஆளுமை செய்கிறார் அப்படின்னா தெற்கு மேற்கு அப்படின்ற பகுதி உயர்ந்திருந்தால் இதனுடைய தாக்கம் என்பது குறையும் என்ற அடிப்படையில் தான் நமக்கு சிறிய சிறிய வாஸ்து விஷயங்கள் சொன்னாங்க. பசு, ஆடு, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி, இது எல்லாமே வந்து ராகு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய உயிர்கள். வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில கரெக்டா கொண்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்து புதைத்து விடுவாங்க. ஆன்மீகத்தின் வழியில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சிகளை எடுக்கும் பொழுது இந்த ராகு பகவான் தரக்கூடிய பிரச்சனை தான் ஆலயம் செல்லும் போது விபத்து ஏற்படுதல். ஒரு வீட்டுல நாம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் திடீரென்று இறக்கக்கூடிய நிர்பந்தம் எதனால் ஏற்படுகிறது? இதற்கு காரணமான கிரகம் என்ன? இதை பிரணவ வாஸ்துவினுடைய அடிப்படையில் எந்த அமைப்பை வைத்து நாம முடிவு செய்கிறோம் என்பதை பற்றின ஒரு அற்புத தொகுப்பு. பொதுவாக ஒரு வீட்டுல நன்றாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அல்லது நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மனித உயிர் என்பது அகால மரணம் அடைகிறது அப்படின்னாலே அந்த அகால மரணத்திற்கு காரணமான கிரகம் யார் அப்படின்னா இந்த ராகு அப்படின்றது சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ராகு பகவான் நம்ம வீட்டினுடைய மனையில எந்த திசையில் ஆளுமை செய்கிறார் அப்படின்னா தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கு உட்பட்டு தான் என்ன பண்றாருன்னா ஆளுமை செய்கிறார். அப்போ இந்த ராகு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த இடத்தை எப்போதுமே திறந்து வைத்திருக்க கூடாது, அதை அடைத்து வைத்திருக்க வேண்டும். தெற்கு மேற்கு அப்படின்ற பகுதி உயர்ந்திருந்தால் இதனுடைய தாக்கம் என்பது குறையும் என்ற அடிப்படையில் தான் நமக்கு சிறிய சிறிய வாஸ்து விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா அதனுடைய ரொம்ப உட்பிரிவா பார்க்கும் பொழுது யாருடைய வீட்டில் எல்லாம் ஒரு மனை இருக்கிறதுனா அந்த மனையினுடைய மேற்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் ரோடு என்று சொல்லக்கூடிய சாலை இருக்கிறதோ, அதே போல இந்த தென்மேற்கு பகுதியில் வீட்டினுடைய ஓப்பன், அதாவது மெயின் கேட், வீட்டோடைய என்ட்ரி, இது எல்லாம் வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கின்ற பொழுது அந்த ராகு பகவான் தன்னுடைய வீடாகவே அந்த வீட்டை என்ன பண்ணிக்கிறாருன்னா ஆக்குப்பை பண்ணிக்கிறார். அப்போ இந்த இடத்துல எந்த காரகத்துவம் வந்து செழிக்காது அப்படின்னா ஜீவன்கள், அதிலும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுவுக்கு பரிகாரமாக இருக்கக்கூடிய உயிர் என்றால் பசு, ஆடு, அதற்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி, இது எல்லாமே வந்து ராகு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய உயிர்கள். ஆனா இந்த தென்மேற்கு பாதிப்பு இருக்கக்கூடிய வீட்டுல கட்டாயமா என்ன ஆகும்னா இந்த உயிர்கள் திடீர் என்று என்ன ஆகும்னா மரித்து போகும். அப்போ இந்த தென்மேற்கு பிரச்சனை இன்னும் வீட்டுல வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த அந்த வீட்டு நபருடைய மனநிலை இருக்கு பாத்தீங்களா, அவர்களுடைய மனநிலை வீட்டையே இடுகாடாக மாற்றக்கூடிய அமைப்புக்கு வந்துடும். அப்ப வீட்டையே இடுகாடா மாத்துறாங்க அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்னா, அந்த செல்ல பிராணியினுடைய பிரிவு தாங்க முடியாமல் கரெக்டா ராகு பகவானை இன்னும் வலுப்படுத்துவது போன்று வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில கரெக்டா கொண்டு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்து புதைத்து விடுவாங்க. அப்போ ஒரு வீட்டுல ஒரு வீட்டினுடைய முதல் குழந்தை பிறந்து இறக்குது அப்படின்னாலும் அது தலைச்சன் குழந்தை, நம்ம இடுகாட்டுல புதைக்க கூடாதுன்னு கரெக்டா வீட்டுல வடகிழக்குல தான் புதைப்பாங்க. அதே போல வீட்டுல எந்த ஜீவராசிகள், ஆடு மாடு அதே போல நாய், இது போன்ற ஜீவராசிகளுடைய எலும்புகளையும் கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இறந்ததற்கு பிறகு அங்கதான் புதைப்பாங்க. இந்த அமைப்பு யார் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் தன்னுடைய மனையை ராகு பகவானிடம் முழுமையாக ஒப்படைத்ததற்கு சமமாகிறது. இந்த அமைப்பு இருந்து இந்த வடகிழக்கு பகுதியில மனித எலும்போ விலங்குகளுடைய எலும்போ புதைக்கப்பட்டு இருக்கின்ற பட்சத்தில் அந்த வீட்டில் தெய்வ வாசம் என்பதே இருக்காது. தெய்வம் அவ்வீட்டில் குடியேறாது. அவ்வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆன்மீகத்திற்கு ஆன்மீகத்தின் வழியில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சிகளை எடுக்கும் பொழுது இந்த ராகு பகவான் தரக்கூடிய பிரச்சனை தான் ஆலயம் செல்லும் போது விபத்து ஏற்படுதல். அதே போல வீட்டில் நல்ல காரியங்கள் ஏற்படும் பொழுது நமக்கு வீட்டில் அதிக சண்டை ஏற்படுதல், அதே போல அதிகப்படியான பொருளாதார இழப்புகளை சந்தித்து தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் சட்டத்திற்கு புறம்பாக அதிக வட்டியை வாங்கி முழுமையான சொத்தை இழக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுதல், இது அத்தனையுமே இந்த தென்மேற்கு பகுதி வந்து வீட்டில் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்பால் வீட்டில் ஜீவராசிகள் என்பது இறந்து அதை வடகிழக்கில் புதைக்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது நடக்கும். ரெண்டாவது, இது போன்ற அமைப்புள்ள வீடுகள் முழுமையாக ராகுவின் கட்டுப்பாட்டிற்குள் வருவதினாலே ராகுவை மாந்திரீகன் என்ற ஒரு பெயரை சொல்லி அழைப்பார்கள். அப்ப இந்த வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அமானுஷத்தை உணரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதாவது இரவில் தூங்கும் பொழுது யாரோ நிற்பது போன்று, எழுப்புவது போன்று, அல்லது பேய் பிடித்தல் அப்படின்னு சொல்லி உடல்ல எவ்வளவு அடித்தாலும் அது மறுத்து போகக்கூடிய நிலைகள் ஏற்படுதல், இது போன்ற நிறைய விஷயங்களை அந்த வீட்டு நபர்கள் சந்தித்தே தீர வேண்டிய நிர்பந்தத்தில் இருப்பார்கள். வட தென்மேற்கு பகுதி யாருடைய வீட்டுல பூஜை அறை இருக்கிறதோ, தெற்கு மேற்குல ரோடு இருக்கிறதோ, தென்மேற்கு யார் வீட்டில் திறந்திருக்கிறதோ அவ்வீட்டில் உறுதியாக மாந்திரீக பயம் என்று சொல்லக்கூடிய எண்ணம் ரொம்ப லீடிங்கா அதிகமா தழைத்தோங்கி இருப்பதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். எங்களுடைய பிரணவ வாஸ்துவினுடைய ஆராய்ச்சியில் இந்த மனையை ராகு மனை என்றும் மாந்திரிக மனை என்றும் அகால மரணங்களை ஏற்படுத்தக்கூடிய மரண ம மனையாக என்ன பண்ணியிருக்கோம்னா முடிவு செய்திருக்கிறோம். இதை நிறைய நாங்கள் ஆராய்ச்சி செய்ததினால இதுவரையிலும் உங்க வீட்டுல யாராவது வந்து தலைச்சன் குழந்தையவோ அல்லது விலங்குகளினுடைய எலும்புகள் வந்து நம்ம விலங்குகளை புதைக்கக்கூடிய நிர்பந்தம் வடகிழக்கில் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தியிருந்தாலோ அதை உடனடியாக அந்த இடத்திலிருந்து தோண்டி எடுத்து சரி செய்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல பலன்களை நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா மேன்மையாக்கி கொள்ளுங்கள். இந்த அமைப்பு இருந்ததுன்னா எந்த நற்காரியங்களையும் நம்ம வீட்டில் நடத்துறது என்பது அரிதாகிவிடும். ஆகையினால் இந்த விஷயங்கள் எல்லாம் அடிப்படையில புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே தீமையான பலன்கள் இருக்கிறதே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா தீமை ஏன் நடக்கிறது என்பது தெரிந்தால் மட்டும்தான் நீங்க நல்லவற்றை உள்ளே கொண்டு வர முடியும். ஆகையினால் இதை பொறுத்த மட்டில் பயப்பட வேண்டாம். ஏன்னா என் அனுபவத்துல இந்த மாதிரி வீடுகளை போய் பார்க்கும் பொழுது அவங்கள் படக்கூடிய துன்பங்களை நான் நேரடியாகவே நிறைய பார்த்திருக்கேன். ஆகையினால என்னால எல்லா இடத்துக்கும் நேரடியாக போக முடியலனா கூட இந்த மாதிரியான வீடியோ பதிவை பார்த்தாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணிக்கணும்னா ஓரளவுக்கு சரி செய்தால் அதனுடைய நற்பலன்கள் வந்து கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இறைவனை சென்றடையும், உங்களையும் வந்தடையும். ஆகையினால இந்த அமைப்பை கரெக்டா சரி பண்ணிக்கோங்க. நிச்சயமா உங்க வீட்டுல தெய்வம் குடியேறும், எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. மாந்திரீக பிரச்சனையினாலே இந்த தென்மேற்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இதுல பூஜை அறையோ கழிவறையோ பள்ளமோ போர்வெல்லோ அந்த தென்மேற்குல ஓப்பனோ தெற்கு மேற்கு ரோடோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதை கவனித்து பார்த்தால் நன்மை. மேலும் ஒரு நல்ல அரிய தகவலோடு மேலும் ஒரு பிரணவ வாஸ்துவினுடைய ஆராய்ச்சி பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது இனியது இனியது.